Welcome to C S Pon Karthikeyan channel. National Testing Agency December two thousand twenty த்ரீக்கான exam நடத்தினாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா அதுக்கான கேண்டிடேட்ஸு, மொத்த சிட்டிஸ், மொத்தம் எத்தனை பேர் அதை எழுதுனாங்க எல்லாமே அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. டியூ டு மிக்ஜாங் புயல்னாலையும் நிறைய பாதிப்புனாலையும் வந்து ரிசல்ட் டேட்டை வந்து ஒரு நாள் தள்ளி போட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து எக்ஸாம் எழுதாதவங்களே எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. அட் the same time வந்து அதுக்கான டேட் டிக்ளரேஷன் செவன்டீன் ஜான்வரின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து தவிர்க்க முடியாத காரணங்களால அதையும் மாற்றி வச்சாங்க. ஸோ இவ்வளோ இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு எக்ஸாம் ரிசல்ட் வந்து இன்றைக்கி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் ரிசல்ட்டை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா உங்களோட லிங்க் வந்து என்னங்கிறத நாங்கள் இதில் நாங்கள் போடுறோம். அந்த அந்த லிங்க்கில் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் வந்து இப்போ டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டேரெக்டாக இந்த லிங்க் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் ச சூஸ் பண்ணிக்கணும். உங்கள் டேட்டு, மந்த்து, இயர் கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு இதில் என்டர் செக்யூரிட்டி பின்னு கேட்டிருக்கோம். ஸோ இந்த செக்யூரிட்டி பின்னை வந்து கரெக்டாக நீங்கள் போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாகவே உங்களோட ரிசல்ட் டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். பாஸ்ட் ஒரு மூணு நாலு வரிசையாக நமக்கான அப்டேட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அது எக்ஸாம் எப்போ ஆக்ஷன் கீ, ஆன்சர் கீயோட சேலஞ்ச் இதெல்லாம் ரெகுலராக பண்ணியிருந்தோம். ஸோ நம்மளோட சேனலை ரெகுலராக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கனாலே ரெகுலரான இது மாதிரியான அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ப்ரிப்ரேஷன் வீடியோஸ் எல்லாம் வெரி வெகு சூன் எல்லாமே அப்லோ அப்லோட் பண்ணலான் இருக்கோம். அதுக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. All the best for your result. So எதுக்குன்னா நாங்கள் வந்து N T A ஆரம்பித்த எக்ஸாம் ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் ரெகுலராக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்ளிகேஷன் எப்படி எப்படி அப்ளிகேஷன் கொடுக்குறது, என்னென்ன எலிஜிபிலிட்டி கைட்லைன்ஸ் என்ன, அதுக்கப்புறம் வந்து எக்ஸாமை எப்படி எப்படி அப்ரோச் பண்ணுறது, இதில் ஆண்ட்ராய்டு மொபைல் நம்ம யூஸ் பண்ணி எப்படி இந்த எக்ஸாமை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன டிஃபிகல்ட்டி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அது முக்கியமாக இது என்னென்னா இது எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால அதிக வியூஸ் கிடையாது. எங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் மெதுவாக நாங்கள் வந்து இந்த வீடியோ அப்லோடிங்காக இருக்கட்டும், இல்லைனா ரெகுலராக நாங்கள் அப்டேட் கொடுக்குறதா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். இதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் கொடுத்த சப்போர்ட் மூலமாக தான் இது மாதிரி நாங்கள் நாங்கள் ரெகுலர் வீடியோ நாங்கள் போட்டுட்ருக்கோம். இப்போயும் நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ச சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் எங்களோட அதிகபட்ச நாங்கள் எங்களோட ஒர்க்கு மற்ற விஷயங்களை நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் நிறைய நாங்கள் வீடியோஸ் இது மாதிரியான வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரிசல்ட்டுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே போட்டிருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோ கீழே நான் லிங்க்கில் அதையும் வச்சுருக்கேன், நீங்கள் அதையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. உங்கள் சப்போர்ட் மூலமாக தான் We are doing all these things. இது இல்லாமல் இன்னும் என்னென்ன நாங்கள் வீடியோ நாங்கள் போடலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் ரெகுலராக இந்த வீடியோவில் அப் அப்டேட் பண்ணுறோம். Thank you so much for your subscribe. மறக்காமல் சிஎஸ் முகத்திங்கன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.